நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக க்ளோவிங்காக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்குங்க. இதுக்கு வந்து மெயினாக வந்து விட்டமின் சி நம்ம ஸ்கின்னுக்கு தேவைப்படும். ஸோ இந்த விட்டமின் சி வந்து நிறைய இடத்துல வந்து மார்க்கெட்டில் சீரமாவோ க்ரீமாவோ இந்தமாரி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் காஸ்ட்லியாக வந்து வாங்கி போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு அதில் நிறைய ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் ஸ்கின்னுக்கு வந்து அது ஒத்துக்காமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் சியை வச்சு நம்ம ஹோம்மேடாக எப்படி vitamin c serum வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துலேயே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் உங்கள் ஸ்கின்ல, நல்லா க்ளோவாக மாறுவீங்க. இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சீரம் ரெடி பண்ணுறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சோட சாறு. இந்த ஆரஞ்சோட ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழத்தோட ஜூஸை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அதை ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் நார்மலாக டெம்பரேச்சரில் வச்சுருங்க. நல்லா வந்து அதோடைய ஜூஸ் எல்லாமே கீழே கலெக்ட் ஆகி வந்துடும். அது தண்ணி சத்து எல்லாமே மேலே வந்து தண்ணியாட மிதங்கிட்டு இருக்கும். அதனால் மே கீழே இருக்கக்கூடிய ஒரு திக்கான ஒரு க்ரீம் ஒரு ஒரு சீரம் மாதிரி இருக்கும். அந்த மேலாப்பில் இருக்கிற அந்த தண்ணியை வடிகட்டி வெளியில் ஊற்றி ஊற்றிடுங்க. இப்போ அடியில் இருக்கக்கூடிய இந்த திக்கான ஒரு சீரம் வந்து ஜூஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இந்த ஜூஸை வச்சு நம்ம எப்படி க்ரீம் ரெடி பண்ணுறது, சீரம் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக வளர்க்கக்கூடிய செடியிலேருந்து கூட ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, செடியில் இருக்கக்கூடிய ஆலோவேரா அந்த உள்ளே இருக்கிற அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு ஏழு டைம் நல்லா வந்து கழுவுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதை வந்து இது கூட ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணாதீங்க, ஸ்கின்ல வந்து நல்லா எரிச்சல் ஆகும். ஸோ செடி கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி readymade aloe vera gel use பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா யூஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சக்கூடிய அந்த அந்த ஆரஞ்சோட ஜூஸ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து திக்காக வந்து பண்ணிட வேண்டாம், கொஞ்சமாக லிக்யூடு மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு சீரமாக வந்து ஸ்கின்ல ஒர்க் ஆகும். க்ரீமாக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி சீரமாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்குள்ளே நல்லாவே சீக்கிரமாக அப்சர்வ் ஆகி சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த ஆரஞ்சு பழத்தில் நல்லா விட்டமின் சி நிறையவே இருக்குது. நம்ம ஸ்கின்னோட அந்த பேரியரை வந்து டேமேஜ் பண்ணாமல் நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னோட கொலாஜன் லெவலை நல்லா வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஸ்கின் நல்லா நேச்சுரலாக பிரைட்டாக அண்ட் க்ளோ ஆகும். நம்ம ஸ்கின்னில் எந்த ஒரு ப்ராப்ளமே வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படிலாம் யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் தாராளமாக வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு பாக்ஸ்லேயோ டப்பாலேயோ போட்டு நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க.
எப்பயும் யூஸ் பண்ணுற சோப்போ ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சீரமை கொஞ்சமாக வந்து கையில் எடுத்துகிட்டு உங்கள் ஃபேஸு, நெக்கு, காதுக்கு எல்லா பக்கமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்கின்னுக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகி போகும். ஸோ இந்த மாதிரி மசாஜ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியுமே எடுத்து உங்கள் ஸ்கின் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. சீரமை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. செம்ம க்ளோ கிடைக்கும். உங்கள் கண்ணாடியில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக க்ளோவாக ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். உங்களோட கண்ணங்கள்லாம் ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.